ஃபர்ஸ்ட் குவார்டர் பா. ஏண்டா? அது புடி பார்த்தா. நான் நடுவு தூக்கம்.
டைம் இல்ல.
கிரி அங்க பாரு. விசாரங்க. பல்லவன் 2, கிரீன் ஸ்டார் 3. பல்லவன் 2, green star 3. Favour of Green Star.
சந்துல.
டைம் கேட்டாங்கன்னா. நான் பிளேயர் தூக்குண்ணா, பிளேயர் தூக்குண்ணா, பிளேயர் தூக்குண்ணா, பிளேயர் அடிக்காதீங்கண்ணா.
மைக்கெல்லாம் கிடையாது, இது குவார்டர், இது மைக்கெல்லாம் தர மாட்டாங்க உங்களுக்கு. Only one mic. Any one of you?
Come on.
Wait, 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 wait. Pallavan 6, green star 3. Pallavan 6, green star 3. Absent 07, green card. Super tackle on. Line number பரா மகன். Player தூக்கணும்னா player தூக்கணும். 1 + 2 3 point. Pallavan. Pallavan 11, green star 3. அடுத்த ஆட வேண்டிய அணி கே கே பிரதர்ஸ், குருவி பிரதர்ஸ். கொஞ்சம் சீக்கிரம் ரெடி ஆகுப்பா. Second quarter K K brothers, குருவி பிரதர்ஸ். கொஞ்சம் சீக்கிரமே ரெடி வந்துருங்கப்பா. கே கே பிரதர்ஸும் குருவி பிரதர்ஸும். 3 பாயிண்ட். 100 ரூபா பந்தயம். Bonus +1. Green star 6, Pallavan 13. Green star 6. பேசாத, நடுவர் கொடுக்க தெரியாது. பிளேயர் நீ பேசாத, நடுவர் கொடுப்பாரு கரெக்டா. அடுத்த ஆட வேண்டிய அணி கே கே பிரதர்ஸ், குருவி பிரதர்ஸ். கொஞ்சம் ரெடியா இருங்கப்பா.
Official time out. Do or die. Do or die. Green Star. 200, 200, 200, 200, 200. Raid out. கரெக்டா தூக்கு, அந்த தூக்கு. It's 1 point. Pallavan third raid. Do or die. Pallavan do or die. நான் பிளேயர் ரெடியா இருப்பா? நான் பிளேயர் ரெடியா? Wait, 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 wait பண்ண, வெயிட் பண்ண, அண்ணா, அண்ணா, அண்ணா. அம்பையர் பார்ப்பாங்க என்ன? 9 and 11, green card. Umpire வந்தா கொடுத்தானா? Umpire time out. இந்த சல்ல மாடு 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 கை போட்டு அடிச்சாதான் போகும். மகனே, கரெக்டா பாரு. நான் பிளேயர் தூக்குனா, நான் பிளேயர் தூக்கணும், பிளேயர் தூக்குனா. காசு இங்க. அவங்க மேட்ச் வாங்கினாலே ஒரு காசு தான் இருக்கும். இதுலயே அறுவண்ண 2000 ரூபாய் சம்பாதிச்சிட்டாரு. 200, 200, 200 கட்டி கட்டி 1000 ரூபாய் சம்பாதிச்சிட்டாரு. அது பேர், அத ரிசல்ட் சொல்றாரு, 200 ரூபாய் கட்டுறாரு, 200 ரூபாய் குத்துறேன்றாரு. பல்லவன் 18. லாஸ்ட் 1 மினிட்ஸ். இரு ஆட்டம் லாஸ்ட். ஒரே நிமிடம் உள்ளதுதான். லாஸ்ட் 1 மினிட்ஸ்.
டேய், இல்லடா.
பல்லவன் 18, ப்ளூ ஸ்டார் 9. அந்த டிசைன் பண்ணி கொடுத்தாங்க.
அது உள்ள மூச்சு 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 இருந்திருக்குமா?
நடுவர் தீர்ப்பே இறுதியானதுப்பா. நடுவர் கிரீன் ஸ்டாருக்கு 2 வெற்றி புள்ளிகள். நான் பாயிண்ட் சொல்லலாம். கிரீன் ஸ்டார் 11, பல்லவன் 18.
நியாயத்தை தட்டி கேட்ட கிரீன் ஸ்டார் நண்பர்களுக்கு சூப்பர் தான்.
கிரீன் ஸ்டார் 11, பல்லவன் 18.
2 பாயிண்ட்.
நான் கே கே பிதாஸ், குருவி பிதாஸ், ரசீனாதா. கொஞ்சம் கூட கொடுப்பா, கொஞ்சம் கூட கொடுப்பா, கொஞ்சம் கூட கொடுப்பா, கொஞ்சம் கூட கொடுப்பா, கொஞ்சம் கூட கொடுப்பா.